Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு, அதுவும் நாலு பல் ஆறு பல்லில் ரெண்டு கைக்கறவை மாடு. பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல ஒரு பெ அருமையான மாடு, செவலை மாடு, பிள்ளைச்சட்டை மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாட்டோட தெளிவான டீட்டெயிலுமே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. நாலு பல் ஆறு பல்லில் ரெண்டும் நல்ல ஒரு தலை கொம்பு சைஸில் நல்ல ஒரு அருமையான மாடு. ரெண்டும் கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத கை கறவை மாடுங்க. கை கறவைன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு மடி செட்டு இருக்கக்கூடிய ரெண்டும் தரமான ரெட்டவரி மடியில் நல்ல பெருங்கூட்டான மாடு ரெண்டும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் மட்டுமே. ஒரு மாடு ஒன்று முப்பத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. மிக கம்மியான விலையை தான் சொல்லியிருக்கிறோம். சொல்கிற விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. நல்ல மடியாம்பூர் ரெட்டவரி மடியில் காம்பு யார் வேணாலும் கறந்து பழகிறவங்க கூட கறந்து பழகிக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு பூக்காம்பான மாடு, ரெட்டவரி மடியில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு ஃபேட்டும் நல்ல ஒரு ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடு, பெருங்கூட்டான மாடுங்க. நம்ம சென்னையிலையும் பார்க்கும்போது மாடு கண்டிப்பாக ஒரு பதினெட்டு லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய சைஸில் உள்ள மாடுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா பால் பன்னெண்டு லிட்டர் வருதுங்க நம்மக்கிட்ட. நீங்கள் இன்னும் கொண்டு போய் பராமரிச்சிங்க, நல்லா தண்ணி தீவனம் கொடுத்த பட்சத்தில் பால் இன்னுமே ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் சேர்த்து கறக்க தான் வாய்ப்பு இருக்குதுங்க. கம்மியாக கறக்க வாய்ப்பு இல்லைங்க. பன்னெண்டு லிட்டர் நம்ம வச்சுக்கலாங்க. பன்னெண்டு லிட்டர் கம்மியாக கறக்காதுங்க மாடு. முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறோமுங்க. ரெண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, நாலே பல் கிடையாதுங்க. இந்த மாடும் பால் பார்த்திங்கன்னா இப்போ பன்னெண்டு லிட்டர் நம்மக்கிட்ட வருதுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கறவைக்கு சறக்கிறதுக்கு கால் அணைக்கிறது ரெண்டு மாடுமே அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க ரெண்டு மாடுமே. இந்த மாட்டோட விற்பனை விலையுமே நம்ம முப்பத்தி ஏழாயிரம் மட்டும்தான் சொல்கிறோமுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. இந்த மாடும் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு தானுங்க. மாடு சின்ன மாடோ அளவு மாடோ கிடையாதுங்க. மாடு நல்ல ஒரு முக்கால் சைஸ் இருக்கக்கூடிய தெளிவான மாடுகள்ங்க. இந்த ரெண்டு மாடும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நம்ம சொல்கிற டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். அதுலேயும் எதுவும் மிஸ் ஆயிருந்ததுன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. நன்றிங்க.